Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருந்த நபர் வந்து இப்போது சடனாக உங்களை வேணான்னு சொல்கிறாங்க, உங்களை ரொம்ப வெறுத்துட்டாங்க, உங்களை பார்த்தாலே பிடிக்கலைன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணாலும் சரி அல்லது மெசேஜ் பண்ணாலும் சரி உடனே பிளாக் பண்ணுறாங்க, இல்லை கால் பண்ணி உங்கள் வாய்ஸ் கேட்டாலே உடனே வந்து கட் பண்ணிவிட்டு பிளாக் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி அவ்வளோ வெறுப்பாக இருக்காங்க, அவ்வளோ கோவமாக இருக்காங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் அந்த பர்சனை வந்து சேஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதை மட்டும் செய்யுங்க, வெறும் 2 செகண்ட் போதும் அந்த பர்சனுக்கு உங்களுடைய நினைவை தூண்ட. ரொம்பவும் பவர்ஃபுல்லான எளிமையான ஒரு manifestation டெக்னிக் இது. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் tarotcardreading தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி spell வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளடி போகலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன், உங்களை அவ்வளோ love பண்ண பர்சன் வந்து இப்போ உங்களை பிடிக்கலைன்னு சொல்கிறாங்க. அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திரும்ப அவங்க பழைய மாதிரி என்கிட்ட பேசணும், என்னை புரிஞ்சுக்கணும், என்னை திரும்ப அவங்க love பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு வந்து பிரேக்கப் ஆகிடுச்சு, திருப்பி அந்த பர்சன் அவங்களா பேசணும்னு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக செய்யுங்க. பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி இதை வந்து செய்யலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். நீங்கள் ஒன் சைடாக love பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பர்சனுக்கு வேறு எந்த ரிலேஷன்ஷிப்புமே வந்து இருக்கக்கூடாது, தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா அந்த நபர் தூங்கக்கூடிய நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த நேரத்தில் வந்து இதை நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் 10 மணிக்கு மேலே இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் இந்த மெத்தடை செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சன் மேலே உங்களுக்கு எந்த விதமான கோபமோ வெறுப்புணர்வோ அல்லது உங்கள் பர்சன் வந்து உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களேங்கிற ஒரு பயம் இது எதுவுமே இருக்கக்கூடாது. பதட்டம் எதுவுமே இருக்கக்கூடாது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். உங்களை நீங்கள் முழுமையாக நம்பணும். அது மட்டும் இல்லாமல் பிரபஞ்சத்தை முழுமையாக நீங்கள் நம்பணும். இந்த நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதும். உங்கள் பர்சனை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் நிறைய பேர் செய்யக்கூடிய மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தை வந்து பெருசாக நம்பாதது, உங்களை பெருசாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆனால் உங்கள் பர்சனை மட்டும்தான் நீங்கள் அதிகமாக வந்து நம்புவீங்க. அதாவது எப்படி நம்புவீங்க அப்படின்னா, என்னை விட்டுட்டு போயிடுவாங்களோ, ஐயோ இனிமேல் திரும்பி வர மாட்டாங்களோ, என்கிட்ட பேச மாட்டாங்களோ, ஏன் இப்படி பண்ணுறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக 24 மணிக்கூறும் உங்கள் பர்சனை பற்றி மட்டும்தான் நீங்கள் திங்க் பண்ணுறது. அதுவும் நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்களா? கிடையாது, நெகட்டிவாக திங்க் பண்ணுவீங்க. ஏன்னா நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து இதுதான். இதனால தான் manifestation வந்து உங்களுக்கு ஃபெயில் ஆகுது. உங்கள் பர்சனுடைய எனர்ஜி வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. நீங்கள் தான் ஸ்ட்ராங் பண்ணி வைக்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் பயந்துக்கிட்டே இந்த மாதிரி திங்க் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சி எல்லாமே இந்த மாதிரி தான் உங்கள் பர்சன் கிட்ட போய் சேருது. அதனால தான் உங்களுக்கு இது ரிசல்ட் கொடுக்காம போகுது. அதனால் உங்கள் பர்சனை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் உங்களை முழுமையாக நம்பி, பிரபஞ்சத்தை முழுமையாக நம்பி நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக 100% இது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த மெத்தடை நீங்கள் நண்பர்களுக்காக செய்யலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக இது செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் தூங்கக்கூடிய உங்கள் பெட்டில் உட்காந்துட்டு கூட இந்த மெத்தடை செய்யலாம். உங்களுடைய மொட்டை மாடி, பால்கனி இந்த மாதிரி வெளியே உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் மெத்தடை செய்கிறீங்க அப்படின்னா வேறு யாருமே பார்க்கக்கூடாது. உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் செஞ்சிங்கன்னா வேலை செய்யாது. அரைகுறை நம்பிக்கை வச்சு செஞ்சிங்கன்னாலும் இது உங்களுக்கு முழுமையான வெற்றியை வந்து கொடுக்காது. ஃபஸ்ட்டு இந்த மெத்தடை செய்ய போகிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்கள் அமைதிப்படுத்திக்கோங்க. உங்களுடைய மூச்சை கவனிங்க. மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வெளியே மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. 10லேருந்து 15 வாட்டி இதை நீங்கள் செய்யுங்க. உங்கள் மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் யாருக்காக இதை செய்ய போகிறீங்களோ அந்த நபருடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். ஃபோட்டோவில் உங்கள் பர்சனுடைய புருவ மத்தியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். புருவ மத்தியை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாமே நீங்கள் நினச்சி பாருங்கள். நினச்சி பார்க்குறப்பவே ரொம்ப சந்தோஷம் வரும். அந்த உணர்வு நிலையை வந்து ஹாப்பியாக நீங்கள் வெளிப்படுத்தணும். இப்போ உங்களுக்கு அழுகை வந்துன்னா அந்த அழுகையை வந்து எப்படி பெயினோடு நீங்கள் வந்து வெளியே விடுறீங்களோ அதே மாதிரி தான் சந்தோஷம் வருது அப்படின்னா அதை உணர்வு பூர்வமாக நீங்கள் அதை வந்து வெளிக்காட்டணும், அனுபவிக்கணும். அந்த உணர்வு நிலைகள் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப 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 முக்கியம். அந்த உணர்வு நிலைகளை அழகாக நீங்கள் கொண்டு வாங்க. இப்போவும் அந்த பர்சன் உங்கள் கூட இருக்காங்க அப்படின்னு அந்த பழைய நினைவுகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். நல்ல மெமரிஸ் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் நினைக்கணும். நினச்சிட்டு உங்களுடைய இடது கை மணிக்கட்டில் வந்து இதை வந்து நீங்கள் எழுதணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 1176, அதுக்கப்புறமா இந்த சிம்பிள் வந்து நீங்கள் வரையணும். அதுக்கப்புறமா உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். நீங்கள் என்ன நேமில் உங்கள் பர்சனை அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேம் கூட இங்கே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கலாம். இதை நீங்கள் உங்களுடைய இடதுகை மணிக்கட்டில் வந்து நீங்கள் வரையணும். சரியா? வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய கையால் நீங்கள் எடுத்து லைட்டாக அழுத்தினாலே வந்து பொடிஞ்சிரும். சரியா? பொடி பொடியாக வந்துடும். அதை வந்து என்ன பண்ணணும்னா உங்களுடைய இடது கை மணிக்கட்டில் இதை நீங்கள் வரைஞ்சி வச்சுருக்கீங்களா, இதுக்கு மேலே வந்து நல்லா வந்து நீங்கள் தடவணும். இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் இந்த பேர் எழுதி வச்சுருப்பீங்கள்ல, இந்த சிம்பிள் எல்லாமே இதுக்கு மேலே நீங்கள் வந்து தடவுறப்போ உங்கள் பர்சனுடைய பேரை நீங்கள் சொல்லி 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 தான் இதை நீங்கள் செய்யணும். இதில் கவுண்டிங் வந்து முக்கியம் கிடையாது. கொஞ்சம் நேரம் அந்த பர்சனுடைய பேரை வந்து அதிகமாக நீங்கள் சொல்லுங்கள். என்ன நேமில் அதிகமாக நீங்கள் கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
உங்கள் கையில் வந்து அவங்களுடைய பேர் என்ன எழுதியிருக்கீங்களோ அந்த பேரை தான் நீங்கள் சொல்லணும். சரியா? இந்த மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா 3 வாட்டி நீங்கள் ஊதணும். சரியா? உங்களுடைய இடது கையை பார்த்து 3 வாட்டி ஊதிருங்க. ஊதிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு நார்மல் வேலை என்னவோ உங்களுடைய வேலையில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பிரபஞ்சத்திற்கு மனசார நீங்கள் நன்றியை தெரிவிக்கணும். இதை செஞ்சு முடித்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா உங்கள் பர்சனை பற்றி நீங்கள் நினைக்கக்கூடாது. அதாவது அவங்களுடைய சிந்தனை வருது அப்படின்னா நல்லதாக நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து உங்கள் மைண்டை வந்து மாற்றிக்கோங்க. சரியா? எப்போவுமே உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. பிரபஞ்சத்தை எப்போவுமே நம்புங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம் நினச்சிங்களோ அது உங்களுக்கு நடக்கும். ஏன்னா உங்களுடைய வைப்ரேஷன் தான் உங்கள் பர்சன் கிட்ட போய் சேரப்போகுது. அப்போ உங்களுடைய எண்ணங்கள் நீங்கள் கரெக்டாக கொடுத்தா மட்டும்தான் உங்கள் பர்சனுக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவாக போகும். இப்போ ரொம்ப வெறுக்கிறாங்க அப்படின்னா அந்த வெறுப்பு எல்லாமே மாறி உங்கள் மேலே இருந்த அந்த அன்பு வந்து திரும்ப வர ஆரம்பிக்கும். நீங்கள் அவங்கள எவ்வளோ love பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய ஆழ்மனம் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய வெறுப்பை மாற்றி அந்த லவ்வை வந்து திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் செய்கிறப்ப வந்து 2 செகண்ட்லேயே வந்து உங்கள் தாட் வந்து அவங்களுக்கு வரும். சரியா? அவங்க தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கனவுல வரும். அப்படி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக தூக்கத்தில் இருந்து முழிச்சிருவாங்க. உங்கள் தாட்டு நிச்சயமாக வரும். அப்படி இல்லைன்னா காலையில் எழுந்திரிச்ச உடனேயே ஃபஸ்ட்டு அவங்க கண்ணு முழிச்ச உடனே உங்களுடைய எண்ணம் தான் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான் அவங்களுக்கு வரும். நீங்கள் தொடர்ந்து 11 நாட்கள் இதை கண்டினியூவாக செய்யுங்க. இடையில கேப் எதுவுமே விடக்கூடாது. பெண்கள் வந்து தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. கண்டினியூவாக 11 நாட்கள் நீங்கள் செய்யுங்க. இடையில ஒரு நாள் 2 நாள் கேப்பு விட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் இருந்து தான் நீங்கள் செய்யணும். சரியா? ஏன்னா தொடர்ந்து வந்து நீங்கள் செய்ய செய்ய தான் அந்த எனர்ஜி கரெக்டாக அந்த வைப்ரேஷன் அந்த பர்சன் கிட்ட போய்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் கண்டினியூவாக பண்ண சொல்கிறது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுடைய தாட்டு. அவங்களே வந்து அவாய்ட் பண்ணாலும் அவங்களால அவாய்ட் பண்ண முடியாது. திருப்பி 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 உங்கள் தாட்டு வரப்போ அவங்களுக்கே உங்ககிட்ட பேசணும்னு தோணும். மிஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரபஞ்சம் அவங்களுக்குள்ளாடி நிறைய மாற்றங்களை வந்து நிகழ்த்த ஆரம்பிப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்களே தேடி வந்து பேசுவாங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புது புது வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.